இந்த ஹோட்டல் தான் சாப்பிட்டோம். சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் பரோட்டா, சப்பாத்தி, அப்பம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து இரும்புல வந்து தண்ணி படக்கூடாதுன்னு நினைப்போம்ல, ஆனால் இங்கே வந்து தண்ணி பாட்டில் வச்சு அதுக்குள்ளே வந்து நாலு லக்கி வச்சுருக்காங்க. பாட்டில் வாங்கியாச்சு. ரொம்ப சின்ன பாதை தான், ஒரு கார் தான் போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு கேப் இருக்குது. லெஃப்ட் சைடில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பள்ளம்னு சொல்லிட்டு.
இந்த வாட்டர் வாட்டர் நீங்க சேஃபா குளிக்கலாம். ஏய் டிஸ்பிளே காலி பண்றாதடி.
Hi guys, good morning. இன்னைக்கு கேரளா ட்ரிப்போட டே த்ரீ. இந்த ரூமில் தான் நைட்டு வந்து ஸ்டே பண்ணோம். நூறு ரூம் கட்டிக்கிறேன்டா லைட்டாக. ஸோ இந்த ரூம் தான் நாலு பேர்த்துக்கு சேர்த்து வந்து thousand five hundred A C room இது. ஸோ நல்லா இருந்துச்சு, நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. ஸோ இப்போ எங்கே இந்த இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒன்றரைலேருந்து கிளம்பணும்ல, ஒரு எத்தனை மணிடா வந்தோம்? பத்து மணி இருக்கும்ல.
ஹோட்டலில் வந்து வெளில இருந்து ரூமுக்கு வந்து பத்து மணிக்கு வந்தோம்.
இங்கே வந்தப்போ ரூமுக்கு வந்தப்போ ஒரு பத்து மணி போல் வந்துட்டோம். ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டோம் ஒன்றரைலேருந்து. vagamon இங்கேருந்து ஒன்றரை மணி நேரம் காட்டுது. ஸோ ரூம்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நைட்டு வர வழியில் ஒரு இடத்துல சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. ஸோ கார் வந்து இங்கே ஆப்போசிட்லேயே நிப்பாட்டியாச்சு. வர முடியல ஒரு ரூம் பார்த்தோம், இங்கே சுத்தமாக நல்லா இல்லை. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. சரி இங்கே ஸ்டே பண்ணிடலாம் பார்த்தோம். நைட்டு வந்து சரியான மழை, அப்படியே அடிச்சு செம்மையாக ஊற்றிட்டு இருந்துச்சு. இப்போ காலையில் கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது, கிளியராக இருக்குது. இங்கே vagamon வந்து ஒன்றரை கிலோ ஒன்றரை மணி நேரம் காட்டுது. இங்கேருந்து போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு vagamon போய் சுற்றி பார்க்கலான் இருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக செம்ம டயர்டு. இது அங்கே சுற்றி பார்த்ததுக்கு எனக்கு கீழே, அதுவும் இல்லாமல் எனக்கு வேறு கேராக இருந்துச்சா. ஆனால் வரும்போது எனக்கு நார்மலாகிடுச்சு. அந்த டீ குடிச்சிட்டு போண்டா சாப்பிட்டு வர வழியில் வந்து நார்மலாகிடுச்சு. இப்போ ஓகே தான். நைட்டே எனக்கு ஓகே ஆயிடுச்சு. கார் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, லைட்டாக துடைச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். அங்கே ஆயிடுச்சு. இங்கே கிளம்ப போகிறோம். ஸோ இதுதான் நம்ம தங்கி இந்த ஏரியா. இது வந்து பூத்தட்டு குளம்னு போட்டிருக்கு இந்த ஏரியா பேர், அந்த போர்டில் தான் போட்டிருக்கு. ஸோ இதுதான் நம்ம தங்கியிருந்த லாட்ஜு. வெளியே நிற்கிற பைக்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாடு பைக்ஸ் தான். எல்லாம் சபரிமலை வந்து பைக்லேயே வந்திருக்காங்க போல். அவ்வளோ பைக்ஸ், ஒரு ஏழு எட்டு பைக் நிற்கிது வரிசையாக. எல்லாமே வந்து டிஎன் பைக் தான். ஓகே, இந்த இடம் நல்லா அமைதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டரை மணி போலேயே வந்து எல்லா கடையும் சாத்திடுறாங்க. ஹோட்டல்லாம் மேக்ஸிமம் ஒம்பது ஒம்போதரை அதுலேயே வந்து சாத்திடுறாங்க. ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் பார்த்தா எல்லாம் விரிச்சோடி இருக்குது. வர வழி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. காலையிலையும் பார்த்தீங்கன்னா டீ கடை எதுவுமே இருக்க மாட்டேங்குது, லேட்டாக தான் திறக்கிறாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸோ மணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆக போகுது. ஆனால் வந்து இன்னும் அந்தளவுக்கு எந்த ஹோட்டலுமே திறக்கலை, கடையும் திறக்கலை, இதுவும் ஹோட்டல்லாம் திறக்கலை.
எங்கேயோ போய் காலைல டீ வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே வாங்கிட்டு இங்கே வரதுக்குள்ளே ஆறி போச்சு, நல்லாவே இல்லை. சரி ஓகே கிளம்பலாம். ஆமாங்கடா சிவாங்கடா. வாகமனுக்கு இன்னும் நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு சின்னதாக. வர வழியில் ஹோட்டலே இல்லை, இங்கே தான் இருந்துச்சு. ஸோ கேட்க அனுப்பியிருக்கேன் என்ன இருக்குன்ட்டு. வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்த இடமே செம்மையாக இருக்குது. வர வழி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவே நம்ம மோட்டோ விளாகிங்காக இருந்தால் உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வந்து காட்டியிருப்போம். அவ்வளோ கண்டென்ட் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. கார் விளாகுங்கிறதுனால இந்த மாதிரி எப்பயாவது நிப்பாட்டினா மட்டும்தான் விளாக் எடுக்க முடியுது. பசங்களும் அவங்களுக்கு எல்லாம் புதுசு இல்லை, அவங்களுக்கு எப்படி எடுக்கிறது என்னன்னு தெரில. ஸோ நானே அப்பப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் உண்டு, இல்லை இறங்குறப்ப எடுத்தால் தான் உண்டு. ஹோட்டலில் வந்து ஃபுட்டு இருக்குன்னாங்க. ஸோ அப்பம் வந்து வைக்கிருக்கோம். அப்பம் தானே, அப்பம் நம்ம ஊரில் ஆப்பம்னு சொல்லுவோம்ல, தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவோம். இங்கே அப்பம்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சுண்டல் கிரேவி மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சப்பாத்தி வாங்கிக்கோங்க. ஸோ டேஸ்ட் வந்து ஆப்பம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இது கொடுத்துருக்காங்க. தோசை மாதிரி நினச்சி சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
Egg gravy, egg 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 gravy, egg gravy.
vegetarian ஹோட்டல்ப்பா. Guys, நம்ம ஊரில் வந்து இரும்புல வந்து தண்ணி படக்கூடாதுன்னு நினைப்போம்ல. ஆனால் இங்கே வந்து தண்ணி பாட்டில் வச்சு அதுக்குள்ளே வந்து நாலு லக்கையும் வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டால் எறும்பு உள்ளே போகக்கூடாதான். அதுக்கு ஒரு இரும்பு சாக் பீஸில் எறும்பு பொடியை இப்போ தூவி விட்டாலே போதும், எறும்பு போகாது. அந்த இந்த ஸ்டீலே சீக்கிரம் வீணாக போயிடும், துருப்பிடிச்சி. தண்ணிக்குள்ளேயே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே தான் சாப்பிட்டோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கட்டன் சாயாக தான் குடிப்பாராம். நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சு.
ம், நல்லா இருக்கு.
நானும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு தாத்தா வந்து லாட்ரி டிக்கெட்டை வேணுமான்னு கேட்குறாரு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது. ஸோ இந்த ஹோட்டல் தான் சாப்பிட்டோம். சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் பரோட்டா, சப்பாத்தி, அப்பம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே கிளம்பலாம் அந்த இடத்த விட்டு. சூப்பராக இருக்குது இந்த இடம், அமைதியான இடம். சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. கிரேவி எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் கொடுத்தாங்க, எதுவுமே தனியாக காசு வாங்கலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த அன்னாசி தோட்டம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இதில் அன்னாசியே இல்லை. நேற்று அங்கே பார்த்தப்ப அன்னாசி நிறையா இருந்துச்சு. அப்படி இந்த சைடு பார்த்தோம்னா ரப்பர் தோட்டம் எல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது. கீழே வெட்டி விட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் ரப்பர் பால் இருக்குது வெள்ளை கலரில். அந்த கப் மாதிரி வச்சுருக்காங்க, அதில் கரெக்டாக இருக்குது. இன்னும் அதை எடுக்கலை போல். ஸோ இங்கே பில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி தான் இருக்குது. Vagamon போகிற வழியில் பார்த்தீங்கன்னா marmala waterfalls லெஃப்ட்டில் போட்டுருந்துச்சு. ஸோ கூகுள் மேப்பில் பார்த்தோம், ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருந்துச்சு. சரி போகலான்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ பார்த்துட்டு ரிட்டன் இந்த ரோட்லேயே தான் வரணும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பார்ப்போம். போகிற வியூலாம் வந்து சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே ஹில் ஸ்டேஷன் தான். ஓகே, ஏரோ மார்க்ஸ்லாம் அங்கங்கே போட்டிருக்காங்க marmala waterfalls னு. ஸோ வியூலாம் செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே இங்கே ரப்பர் தோட்டம் தான். ரப்பர் தோட்டம், அப்புறம் இந்த இது அன்னாசி பழ தோட்டம் தான் நிறைய இருக்குது வர வழி ஃபுல்லாகவே. ஊர் எல்லாமே அமைதியாக இருக்குது. சரி, டூரிஸ்ட்லாம் வந்துட்டு இருக்காங்க. டூரிஸ்ட் தான் நினைக்கிறேன்.
சின்ன ரோடு, ரொம்ப சின்ன பாதை தான். ஒரு கார் தான் போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு கேப் இருக்குது. லெஃப்ட் சைடில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பள்ளம்னு சொல்லிட்டு. ஆப்போசிட்டில் ஃபுல்லாக மவுண்டைன். இவ்வளோ நேரம் ஏறிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் ரோடு வந்து இறங்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக வந்து டேர்னிங்காக தான் இருக்குது. குட்டி குட்டி டேர்னிங்காக இருக்குது. பொறுமையாக வந்து ஹார்ன் அடிச்சுட்டே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் இதுவரை ஒரு ரெண்டு கார் வந்துச்சு, அவ்வளோதான். வேறு யாரும் இன்னும் வரல போல். அங்கே ஓப்பனில் இருக்கானே தெரில. ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்னு ஒரு போர்டு காட்டுச்சு. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்த பிறகுமே ஃபைவ் கிலோமீட்டர் ஃபைவ் கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. ஆனால் மேப்பில் பார்த்தா இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குன்னு காட்டுது.
ஒரே டாபிக்.
அங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்குது ரோடு. இங்கே ஓரமாக நிப்பாட்டுறதுக்கு இடம் கிடச்சிது. ரொம்ப தூரமாக வந்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே வந்து ரோட்டுக்கு ஓரமாக சின்னதாக இடம் வந்து பார்க்கிங் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே நிப்பாட்டியாச்சு. அப்படியே இங்கே பாருங்கள் பள்ளத்தை, எவ்வளோ பெரிய பள்ளம், செம்ம பள்ளம். ஆனால் வந்து இங்கே ரப்பர் தோட்டம் தான் ஃபுல்லாக. அதுலேயும் வந்து கீழெல்லாம் போயிட்டு அந்த ரப்பர் மரத்தை வெட்டி விட்டு கவர்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அங்கே தூரத்தில் ஒரு வீடு தெரியுது. ஒரு மலைகளுக்கு நடுவில் நம்ம இப்போ இருக்கோம். இந்த சைடும் மலை தான், பெரிய மலை. இப்போ தான் ஒரே ஒரு டெம்போ ட்ராவலர் ஒன்று கிராஸ் ஆச்சு. அப்போ டூரிஸ்ட்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்ட்டு அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா morning seven A M to five P M வரவில்ல போட்டுருந்துச்சு. லொக்கேஷன் செம்மையாக இருக்குது. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, ஆனால் வந்து லைட்டாக சில்னஸ் இருக்குது, அதனால் ஜாலியாக இருக்குது. கைஸ், marmala waterfalls வந்தாச்சு. ஸோ இதுதான் ஃபால்ஸோட என்ட்ரி. ஸோ இப்படி தான் உள்ளே போகணும். இங்கே பார்க்கிங் இல்லை, வர வழியிலே தான் மேலே பார்க் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ ரிட்டர்ன் போயிட்டு மேலே வந்த ரோட்லேயே பார்க் பண்ணிட்டு வரணும். நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டிஎன் வெஹிக்கிள் கூட கிராஸ் ஆச்சு. போயிட்டு மேலே போயிட்டு பார்க் பண்ணிட்டு நடந்து வருவோம். கைஸ், காஸ்டியூம்லாம் மாற்றியாச்சு இங்கேயே குளிக்கிறதுக்கு. நம்ம கார் இங்கே நிப்பாட்டியாச்சு. இந்த மாதிரி ரோட்டு ரோட்லேயே கார் நிப்பாட்டிட்டு அப்படி போக வேண்டியதான். ஸோ இன்றைக்கி செம்மையாக குளிக்கிறோம் வாட்டர் ஃபால்ஸில். இங்கேருந்து தெரியுது பாருங்கள் ஃபால்ஸு, தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு.
என்ன ஃபால்ஸ் இது? மாறா ஏமன் ஃபால்ஸ்.
நிறைய பேர் வந்திருக்காங்க. கைஸ், என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா. நாங்கள் நூற்றி இருபது ரூபா பே பண்ணிட்டு நடந்து வந்தோம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு ரோடு பிரியுது, ரெண்டு வழி. ஸோ இங்கே வந்து பாத்திங் குளிக்கிறவங்க இப்படி போகணுமா, ஃபால்ஸை பா வேடிக்கை பார்க்குறவங்க அப்படி போகணுமா. சரி, நம்ம குளிச்சுட்டு மேலே போவோம். ஸோ பாதையெல்லாம் இப்படி தான் இருக்குது. இந்த மண் தண்ணியெலாம் இப்படி போயிட்டு ஃபுல்லாக அரிச்சு வெறும் பாறை பாறையாக இருக்குது. ஆனால் ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு நூறு மீட்ரு தான் சொன்னாங்க. எல்லாருமே வரலாம். அது
ஏய், இதுல போய் செருப்பு எல்லாம் வர சொன்னோம் பாத்தியா?
செருப்பு போட்டு வந்துட்டோம். கல்லுக்கெல்லாம் இருக்குது.
இது குளிக்கிறதுக்கான இடம். சின்ன பசங்க கூட குளிக்கிறாங்க ஜாலியாக, சேஃபாக தான் இருக்குது. இது கீழே போனால் தான் கொஞ்சம் வழுக்கும் போல், மேலே நடந்து போனாலும் கொஞ்சம் டேஞ்சரு. ஆனால் பார்த்து பொறுமையாக போகிறவங்களாம் அப்படியே போயிட்டுருக்காங்க. அங்கேயும் போகலாம். ஸோ நம்ம அப்படியே கீழே இறங்கி லைட்டாக பார்த்துட்டு அப்புறம் மேலே போவோம். வழுக்கும் போலேடா, பச்சை பச்சையாக இருக்குடா.
இந்த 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 இந்த
ஃபஸ்ட்டு அவன் பிடிச்சிக்கோங்க.
இங்க புடி புடிக்கவே மாட்டேங்கிறான். புடுங்கும் போதே எனக்கு
இல்லை பா, செம்ம சில்லுன்னு இருக்குடா. இங்கே கேரளாவில் அங்கே ஹோட்டலில் குளிக்கிற இடம் கூட பாத்ரூமில் சில்லுன்னு தான் இருக்குது தண்ணி. இங்கே பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்குது. இங்கே பாரு, அழகழகா தண்ணி அங்கங்கே தேங்கி இருக்குடா. இதில் சூப்பராக இருக்குல்ல இது. எங்கே பாரு சிவா, இதுக்குள்ளே கூட மினி ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குடா. சூப்பராக
ஆ மீன்.
மினி ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே போகலாமா?
ஆனால் தண்ணி நிற்கிது, போணுச்சுன்னா பரவாயில்ல.
உள்ளே ஏதாவது பாம்பு தான் ஒளிஞ்சிருக்குமோ?
ஏய் அதுக்குள்ள போனா அப்புறம் இறங்கிட போறீங்களா?
மேபி இருக்கலாம்.
அப்புறம் சுபாஷ்
இறங்க பிடிச்சிக்கியா?
ஆ இறங்கு, அப்படி சறுக்கிட்டே போகலாம். அதில்
அதான் ஒரு கை பிடிச்சிது
இறங்கிட்டே போனா அப்படியே போயிட போறீங்க.
உள்ளே போயிட்டு பாம்பு ஏதாவது இருக்கா பார்த்துட்டு சொல்லு, அதுக்கப்புறம் நாங்கள் வரோம்.
வீடியோ.
இப்படி போடுறா, இப்படி பிடிச்சானே கை உடஞ்சிரும். நீ கீழே விழுந்தேன்னு.
ஏய் உள்ள போயிட போறடா. டேய் விக்னேஷ்
இறங்குடா.
இறங்கடா வா.
ஆழம்லாம் இல்லை பாரு, ஒரு ஆள் உயரம் தான் இருக்குது. சைடில் மட்டும் ஏதாவது ஒளிஞ்சிருக்கான்னு மட்டும் பார்த்துக்க. காய்ஸ் இங்கே குட்டியாக ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. பா செம சில்லுன்னு இருக்கீங்க.
சின்னதாக இதில் இறங்கிடலாம்.
முட்டி அளவு தான் இருக்கு, ஆனால் அழகா இருக்கு. வாட்டர் கிளியரா இருக்கு.
இங்கே ஒரு பள்ளம் இருக்குது. இந்த பள்ளத்தில் நாங்கள் இறங்க போகிறோம்.
சில்லுன்னு இருக்கு, சில்லுன்னு இருக்கு. டக்குங்க தான் முழுக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல. இது அதுல இறங்குடா, டேய் இறங்கு, குதிச்சிரு. குதிச்சேன்னா மண்டை உடஞ்சிரும். அப்படி இறங்கியே குதி. ஆழம் இல்லை அது. குட்டி குட்டியா இருக்கு ஸ்விம்மிங் இது மாதிரி பக்கெட் மாதிரி அங்கங்க. இதோ இங்கெல்லாம் இருக்கு பாருங்க. குழந்தைங்களுக்குலாம் இதுல உள்ள இறக்கி விட்டு உட்காத வச்சிடலாம்.
இங்க போலாம்.
ஆ குதிச்சிடாத, அது முட்டி அளவு கூட இல்லை அங்கே தண்ணி. குட்டி ஃபால்ஸ்ரா, டேய் சூப்பராக இருக்குடா அது. ஆ அப்படியே தலையை வச்சுட்டு படுத்துக்கு.
மேல குழந்தை டைப்பர் ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து வரும்.
போட்டோ விடு, போட்டோ விடு.
ஏ தண்ணி தான் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. அப்படியே சம்மன்கால் போட்டால் கூட இவ்வளோதான் இருக்கு.
ஏய் டிஸ்பிளே காலி பண்றாடா.
ஒரு முங்கு முங்கியாச்சு.
தண்ணி அதுல போகாது, இப்படி போ.
கொடைக்கானல்ல உள் நம்பரு.
இது அழகா இருக்கா?
அப்படிலாம் போகாதன்ற.
இது சின்னது, இது அதோட கொஞ்சம் பெருசு.
ஏ சுபாஷ் ஏய் மேலே ஏறுறா, மேலே ஏறுறா. டேய் இப்ப நான் எப்படி
கைஸ் இப்போ அங்கேருந்து வேற ஒரு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து தண்ணி கிளியராக இருக்குது, கீழே மணலும் இருக்குண்ணா, நிற்கிறதுக்கே நல்லா இருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் நீங்கள் சேஃபாக குளிக்கலாம். இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். என்னாச்சு? என்னடா என்னடா
இந்த ஒரு கல்லுல தாண்டா ரெண்டு நிக்குது பாரு.
காய்ஸ், இந்த ஒரு பாறை வந்து ரெண்டுத்தையும் தடுத்துட்டு இருக்கு பாருங்க. குளிச்சுட்டு ரிட்டன் அந்த இடத்துல குளிச்சுட்டு ரிட்டன் வந்து ஃபால்ஸை நோக்கி போயிட்டுருக்கோம். Marmala waterfalls. So இந்த சைடு தான் போகணும். அந்த ஃபால்ஸ்லேருந்து தான் தண்ணி கீழே வந்துச்சு. ஸோ அங்கே குளிச்சுட்டு ரிட்டன் வந்து இப்போ ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் ஏறி இறங்கி அப்படியே போகுது அங்கே. ஓ ஆனால் எல்லாம் ஃபேமிலியோட்டெலாம் வராங்க. சேஃப் தான், ரொம்ப தூரம்லாம் நடக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் பயங்கரமாக இருக்குது, பார்த்து சேஃபாக போகணும். ஃபைனலாக marmala waterfalls வந்தாச்சு. ஸோ இதுதான் அந்த ஃபால்ஸ். இங்கே பார்க்குற சூப்பராக இருக்குது. இந்த ஆகாய கங்கை ஃபால்ஸ் எப்போ இருக்கும், அங்கே தண்ணி வந்து இங்கே கீழே தேங்கி இருக்கும்ல, அதே மாதிரி தான் அங்கே இருக்குது. ஆனால் போகிறதுக்கான பாதை வந்து சேஃபாக இல்லைன்ட்டு இதுவரை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் பீப்புள் எல்லாம் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. கைஸ் ஃபால்ஸ்லேருந்து வெளில வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ப்ரோ வந்து சர்பத்து, சர்பத்து இல்லை, அது வந்து இது என்னது பைனாப்பிள் ஃப்ளேவர், அது மாக்டைல் சொல்லுவாங்களா அது.
சர்பத் பைனாப்பிள்.
அதில் வந்து ஹனி போட சொன்னால் ஹனி பீயை தூக்கி போட்டார். அங்கங்கே பறந்துட்டு இருக்காது, ஒன்று உள்ளே வந்துடுச்சு. சூப்பராக இருக்குங்க ஐஸ்கிரீம். கைஸ் ஃபால்ஸுக்கு போயிட்டு ரிட்டன் வர வழியில் இங்கே ஒரிஜினல் ஹனி சேல்னு போட்டுருந்துச்சு. இங்கேயே தேன் எடுக்கிறாங்க போல். இந்த இது மாதிரி பாக்ஸ் வச்சு இவங்களே எடுக்கிறாங்க. ஸோ அங்கே தான் போய் வாங்கலாம் போகிறோம். சரி, இவங்களாம் ஆல்ரெடி தேன் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. நல்லா இருக்காடா? போ போ போ.
கைஸ், பாட்டில் வாங்கியாச்சு. பாட்டில் வந்து இது வந்து தேன் பாட்டில், ஆனால் பீர் பாட்டில் தான் வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க போல். இங்கே ரெண்டு பாட்டில் வாங்கியிருக்காங்க. சரி, ஒரு பாட்டில் வந்து முந்நூற்றம்பது ரூபா. இது ஒரு பாட்டில்
வாங்கி போட்டிருக்கோம் பத்தியா இல்லையா? ம்.
ஏற்கனவே வாங்கி போட்டு வாங்கி போட்டாங்களா இல்லை இவங்களே குடிச்சிட்டு சேவ் பண்ணி அதை ரீசைக்கிள் பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஊற வச்சு கிழிச்சு போட்டிருக்கோம். அந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு காய வச்சு.
இங்கே பாருங்க, இதை வந்து நான் குடித்தது உடனே லைட்டாக சர்க்கரை பாகு மாதிரியே இருந்துச்சு. சரி பரவாயில்ல சிவா வாங்கிக்கிறேன்னா சரி வாங்கிட்டோம் அப்படி விட்டாச்சு. சரி, இந்த தேன் வந்து இந்த டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ பிடிக்கிற தேன் இல்லை, வீட்டில் வளர்க்குற தேன் இல்லை, காட்டு தேன்னா அது வேறு டேஸ்ட் இருக்கும்.
ம் சரி புடி. காப்பி கடையில்
கைஸ், இங்கே vagamon போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று பார்த்தோம், அதனால் நிப்பாட்டினோம். சூப்பராக இருக்குது, பெரிய ஒரு பள்ளத்தாக்கு. இந்த வியூவில் அப்படியே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு நாலு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இங்கே நம்ம கார் அங்கே நிற்கிது. இந்த வே பாருங்கள், அப்படியே அங்கே போயிட்டு அந்த உச்சியில் ஏறிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய மலையை வந்து நம்ம இப்போ ஏற போகிறோம். ஆல்ரெடி பெரிய மலை மேலே தான் ஏறி நிற்கிறோம். இன்னும் அங்கே போகணும், அதை தாண்டி தான் போகணும். கைஸ், ஃபைனலாக வந்து vagamon வந்துட்டோம். ஹில் ஸ்டேஷனில் செம்ம டிராஃபிக் இங்கே பாருங்க. முன்னாடி எல்லாம் க்யூவில் நின்றுட்டு இருக்கு வெஹிக்கிள்லாம். வெஹிக்கிள்லாம் செம்ம டிராஃபிக்காக இருக்கு இங்கே. ஸோ ஃபைனலாக ஃபஸ்ட் டைம் vagamon வந்தாச்சு. ஆனால் கிளைமேட் பார்த்தீங்கன்னா சுல்லுன்னு வெயில் அடிச்சிட்டு இருக்கு. செம்ம வெயில். ஆனால் இன்னைக்கு.